இன்றைக்கி வந்து பாம்பே ஹல்வா நம்ம பண்ண போகிறோம். அதுக்கு உங்களுக்கு எந்த இதில் உங்களுக்கு மாவு வேணுமோ அந்த இதை வந்து நம்ம வந்து கார்ன்ஃப்ளவர் மாவு எடுத்துக்கோங்க. கார்ன்ஃப்ளவர் மாவு எந்த அளவு வேணுமோ அந்த அளவு எடுத்துக்கோங்க. ஒரு கப்பு கார்ன்ஃப்ளவர் மாவு. இதை வந்து நம்ம தண்ணி ஊற்றி நல்லா பால் மாதிரி நல்லா கரைச்சிக்குவோம். ரொம்ப தண்ணியாக இருக்கணும், கட்டி இல்லாமல் நல்லா பால் அளவுக்கு, பால் எப்படி இருக்குமோ ஒயிட்டாக அந்த அளவுக்கு நல்லா கரைச்சிக்கிடுவோம். இதை இதை நல்லா கரைச்சி வச்சுக்கிடுவோம். பாருங்க, நல்லா கரைச்சாச்சு. இந்த மாதிரி தண்ணியாக நல்லா கரைச்சி வச்சுக்கிடுவோம். அடுப்பில் ஒரு பேன் வச்சுக்குவோம். அதில் கொஞ்சம் நெய் போட்டுக்கோங்க. அந்த நெய் நல்லா சூடான உடனே முந்திரி பருப்பு, பாதாம், உங்களுக்கு என்னென்ன வேணுமோ பிஸ்ஸா எது இருந்தாலும் சரி இந்த ஹல்வாக்கு வேணுங்கிற அளவுக்கு நம்ம போட்டுக்கிடுவோம். இதை நல்லா வறுத்துருவோம். நான் வந்து இதில் பாதாமும் முந்திரி பருப்பும் தான் போட்டிருக்கேன். நீங்கள் என்ன உங்களுக்கு ஒரு நிறையா என்னென்ன பிடிக்குமோ அதெல்லாம் போட்டுக்கிறலாம். இதை நெய்யில் நல்லா வறுத்துக்கிடுவோம், பொன்னிறமாக வறுத்துருவோம். நல்லா வறுத்தாச்சு. இதை ஒரு பிளேட்டுக்கு மாற்றிடுவோம். இப்போ அதே ஃபேன் வச்சுட்டு நம்ம வந்து இந்த எந்த மெஷர்மெண்ட் எடுத்தோமோ, நான் இந்த கப்பில் வந்து ஒரு கப்பு மாவு எடுத்தேன். இதில் வந்து ரெண்டு கப்பு தண்ணி ஊற்றிடுங்க. ஒரு கப்பு மாவுக்கு ரெண்டு கப்பு தண்ணி. தண்ணியில் நம்ம எந்த கப்பில் நம்ம வந்து எடுத்தோமோ ஒரு கப்பு மாவு ரெண்டு கப்பு தண்ணி ஊற்றிருக்கோம். இது ரெண்டு கப்பு ஜீனி, அதே கப் அளவுக்கு ரெண்டு கப்பு ஜீனி போட்டுருவோம். இதுதான் இதோடைய மெஷர்மெண்ட்டு, இவ்வளோதான். ஜீனி வந்து நல்லா கரையட்டும், நல்லா கரைஞ்சிடணும். நல்லா கரையட்டும். நல்லா கொதிச்சிருச்சு. ஜீனி வந்து நம்ம ப பா பாகுலாம் வந்து பார்க்க வேண்டாம், நல்லா கொதிச்சா போதும். இப்போ நல்லா சிம்மில் வச்சுட்டு நம்ம இந்த கலக்கி வச்சுருந்த கார்ன்ஃப்ளவர் மாவு இது வந்து கீழே நல்லா இறுகிரும். அது நல்லா கொஞ்சம் நல்லா கிண்டி விட்டுக்கிறணும், அப்போ தான் வரும். இல்லாட்டினா கீழே வந்து உறைஞ்சி உட்காந்துரும். இதில் கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி ஊற்றிட்டு வேகமாக கிண்டி விட்டுக்கிட்டே நல்லா வேகமாக கிண்டிடணும். இல்லாட்டினா டக்குன்னு கட்டியாயிரும். இப்படியே கிண்டி விட்டுக்கிட்டே இருப்போம், கைவிடாமல் கிண்டிக்கிட்டே இருக்கணும். இல்லாட்டா சீக்கிரம் வெந்துடும் இல்லையா, வெந்து வந்து இதாயிரும்.
நல்லா கெட்டியாகட்டும். இப்போ கொஞ்சம் கெட்டியாக வர ஆரம்பிப்பது நம்ம ஃபுட் கலர் சேர்த்துக்கிடுவோம். நான் ரெட் கலர் சேர்த்துருக்கேன். நீங்கள் கலர் வேணும்னா சேர்த்துக்கோங்க. ஆனால் இந்த மாதிரி தான் கலர் கடையில் இருக்கிறதுனால நான் வந்து அந்த ரெட் கலர் சேர்த்துருக்கேன். இந்த பாம்பே ஹல்வாங்கிறது இந்த ரெட்டு தான். நம்ம வந்து வேகும் போதே நம்ம இது பண்ணிக்கிறணும். நல்லா வேகட்டும். கை இன்னுமே வந்து விடாமல் கிண்டிக்கிட்டே இருக்கணும், இல்லாட்டி டக்குன்னு வந்து பிடிச்சிரும். இப்போ நம்ம வந்து ஜீனி மாவு எல்லாமே நம்ம இதில் போட்டுட்டோம். கொஞ்சம் உங்களுக்கு பிடிக்கிற மாதிரி தெரிஞ்சுச்சுன்னா அப்பப்போ நெய் ஊற்றிக்கங்க. ஏன்னா இன்னும் வந்து கொஞ்சம் எனக்கு இன்னும் பிடிக்கல. இதில் நம்ம இதில் வந்து கொஞ்சம் ஏலக்காய் பவுட்ரு சேர்த்துக்கிடுவோம். நான் ஜீனி போட்டு ஏலக்காய் வந்து பவுட்ரு பண்ணி வச்சுருக்கேன். இதில் வந்து சேர்த்து இப்போ கிண்டி விட்டுருவோம். இப்படி சுருண்டு வர்ற மாதிரி வருது பாருங்கள். அப்போ தான் லேசாக நம்மளுக்கு பிடிக்க ஆரம்பிக்கும். சட்டியில் நம்ம வந்து பிடிக்காமல் இருக்கிறதுக்கு இப்போ தான் வந்து இந்த பாருங்களேன் இப்படி கோடு வருதுல்ல, இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம நெய் ஊற்றலாம். இப்போ வந்து ஒரு ஸ்பூன் நெய் ஊற்றிக்கங்க. இதுக்கு வந்து சில பேர் ஆயில் போடுவாங்க, ரீஃபைண்ட் ஆயில் ஏதாவது போடுவாங்க. அது வேணாலும் நீங்கள் போட்டுக்கிறலாம், நெய்யே போட்டுக்கிறலாம். நல்லா மறுபடிக்கும் அல்வா பதத்துக்கு வரணும். பிடிக்கிற மாதிரி இருந்தால் நெய் ஊற்றிக்கிட்டே இருக்கணும். பாருங்கள், நெய் ஃபுல்லாக நல்லா குடிச்சு வருது பாருங்கள். அது எல்லாமே உள்ளார உறிஞ்சிரும். இன்னும் ஒருக்கா நம்ம நெய் ஊற்றி இப்படி பண்ணும்போது நம்ம அல்வா பதம் இப்போ தான் லேசாக வந்திருக்கு. இந்த மாதிரி கோடு வந்தால் வந்து ஒரு முக்கால் பதத்துக்கு வந்துருச்சு. இன்னும் கொஞ்சம் கால் கால் ப பகுதிக்கு வரணும். இதில் இன்னும் கொஞ்சம் நெய் ஊற்றிக்கிடுவோம். இப்போது இந்த முந்திரி எல்லாம் வறுத்து வச்சுருந்தோம்ல எல்லாத்தையுமே போட்டுருவோம். நான் கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கேன் மேலாப்பில் போடுறதுக்கு. நல்லா கிண்டுவோம் ஒன்றா. பாருங்கள், இப்போ தான் ஒழுங்கு நல்லா வந்த ஒட்டாமல் வந்திருக்கு பாருங்கள். நல்லா கிண்டி விட்டுருவோம். நெய்யெல்லாம் கொஞ்சம் பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிருச்சு. இன்னும் ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் இது பண்ணால் போதும். கொஞ்சம் நெய்யெல்லாம் பிரிஞ்சிருச்சு பாருங்களேன். இன்னும் கொஞ்சம் நேரம் இருந்தால் போதும். எல்லாம் ஒன்று சேர்ந்து கட்டி மாதிரி வரணும். கைவிடாமல் ஆனால் கிண்டி கிண்டிக்கிட்டே இருக்கணும். இது ரொம்ப ஈஸி. நம்ம வீட்டில் உள்ள ஜாமான்கள் தான் எல்லாமே, நம்ம வீட்டில் எல்லாமே இருக்கும். இதை வச்சே நம்ம பண்ணிடலாம். ஒரு விசேஷங்களுக்கு நம்ம பண்ணும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும்.
இன்னும் கொஞ்சம் நேரம் இருக்கட்டும். நல்லா தலை தலைன்னு கொதிச்சு அந்த இது வந்து எண்ணெய் எல்லாம் வந்து நெய்யெல்லாம் வந்து வெளியில் வர ஆரம்பிச்சிருச்சு. இந்த இது மாதிரி சுற்றணும். நல்லா சுற்றிட்டு வருது பார்த்தீங்களா? இப்படி வந்தாலே நம்மளுக்கு வந்து இப்படி தூக்கி போடும் போது இப்படி வரணும். இன்னும் இதுதான் கரெக்டான பக்குவம். நம்ம வந்து இப்போ ஒரு பிளேட்டில் வந்து நெய் தடவி வச்சுக்கிடுவோம். இப்போ அதை எடுத்து அதில் போட்டுருவோம். இல்லை நெய் தடவி வச்சுருக்கிறதுல நான் வந்து கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கிறேன். இல்லை இதெல்லாம் வந்து கொஞ்சம் மேலாப்பில் போட்டு விட்டுக்குருவோம். இப்போ நம்ம இதை எடுத்து நம்ம இதில் ஊற்றிடுவோம். இந்த ட்ரேயில் ஊற்றிடுவோம். அவ்வளோதான். இதை நல்லா ஒரே மாதிரி எல்லா பக்கமும் தடவி விட்டுக்குருவோம். இதை ஆறுன உடனே நம்ம கட் பண்ண வேண்டியதுதான். பாருங்க, ரொம்ப ஈஸியாக பண்ணியாச்சு. இதே மாதிரி நீங்களும் பண்ணுங்கள். நம்ம அது வந்து ஒரு எப்போ ஆறுதோ அப்போ தான் நம்ம கட் பண்ணணும். நான் ஆறுன உடனே கட் பண்ணி காமிக்கிறேன். பாருங்கள், இப்போது நம்ம வந்து வச்சது நல்லா ஆறிடுச்சு. இப்போ வந்து நம்ம பீஸ் போட்டுக்கிற வேண்டியதுதான். நம்மளுக்கு என்ன எப்படி தேவையோ அந்த சதுரம் சதுரமாக அவங்க கடையில் வச்சுருப்பாங்க பாருங்கள், அதே மாதிரிக்கு நம்ம பீஸ் போட்டுருவோம். உங்களுக்கு எவ்வளோ பெருசாக வேணுமோ அவ்வளோ போட்டுக்கிற வேண்டியதுதான். பாருங்க, அழகாக வந்துருச்சு. இதை வந்து நம்ம வந்து பின்னாடி திருப்பி போட்டுட்டு நம்ம கட் பண்ணிவிட்டு திருப்பி போட்டுக்கிறலாம். நம்ம ஹல்வா இப்போ நல்லா பீஸ் போட்டு எடுத்தாச்சு. எவ்வளோ நீட்டாக வந்திருக்கு பாருங்கள். இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள், ரொம்ப அருமையாக இருக்கும். இது ரொம்ப ஈஸி, பிள்ளைகளுக்கும் ரொம்ப பிடிக்கும். ரொம்ப நல்லா நீட்டாக வந்திருக்கு. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். பாருங்கள், இதோடைய இது வந்து நம்ம ரொம்ப செலவாகாது, நம்மளுக்கு ரொம்ப கம்மியாக தான் செலவாகும். இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பார்த்து சாப்பிட்டு பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் கொடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் கொடுங்க. Thank you, bye.